இங்க பாரு செல்லம், எல்லா முடிவுகளையும் தன்னிச்சையா நீயா எடுக்கணும்னு நினைக்கிற பாரு, அது ரொம்ப ரொம்ப தப்பு.
ஸ்வேதா, நீ செய்யறது சாதாரண காரியம் இல்லம்மா. ஒரு பொண்ணா பிறந்தவ எந்த விஷயத்துல வேணாலும் மனசாட்சி இல்லாம நடந்துக்கலாம். வயித்துல சுமந்துட்டு இருக்கிற குழந்தை கலைக்கணும்னு ஒருத்தி கூட நினைக்க மாட்டா. நல்ல வேளை மனசாட்சியோட அந்த டாக்டர் குழந்தைய கலைக்காம விட்டுட்டாங்க.
ஸ்வேதா, ஸ்வேதா,
என்னங்க, மாப்பிள்ள தான் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஸ்வேதா, ஸ்வேதா,
மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள, ஸ்வேதா உள்ளதா இருக்கா, வாங்க. என்னங்க வாங்க.
பத்மா,
ஆ.
பொறுமையா இரு, அவசரப்படாத.
நீ மனுஷிதானே? இந்த மாதிரி வயித்துல வளர குழந்தைய, அதுவும் கிட்டத்தட்ட 6 மாசம் ஆகி போன நிலைமையில அபார்ஷன் பண்ணணும்னு போய் நிக்கிறியே, டாக்டர் முன்னாடி கத்தி கூச்சல் போட்டியே, அந்த கேடுகெட்ட மனசு உனக்கு எப்படி வந்துச்சு?